இப்போ நம்ம ஒரு சப்பாத்தி தான் பார்க்க போகிறோம். இது இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப ஏற்றதான உணவாக இருக்கும். அது வந்து நம்ம முள்ளங்கி வச்சு தான் இந்த சப்பாத்தியை பார்க்க போகிறோம். இப்போ அதை எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த வெயிலுக்கு நீர் காய்கறி நிறையா சேர்த்துக்கிட்டால் நல்லது. அதனால் இப்போ இந்த முள்ளங்கியை வச்சு சப்பாத்தி செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷும் செஞ்சுருக்கேன். சைட் டிஷ்ஷு நான் உங்களுக்கு தனியாக வீடியோ போடுறேன். இப்போ வந்து நான் சப்பாத்திக்கு மட்டும்தான் வீடியோ போட போகிறேன். இந்த முள்ளங்கி வச்சு சப்பாத்தி எப்படி போடலாங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. ரொம்ப ஈஸியானது, ஹெல்த்தியானது. லஞ்ச் பாக்ஸ்லேயும் கொடுக்கலாம், ட்ராவலுக்கும் எடுத்துகிட்டு போகலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோவை இப்போ பாருங்கள், பார்ப்போம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் இப்போ ஒரு முள்ளங்கி எடுத்திருக்கேன். ஒரு கால் கிலோ அளவு இருக்கும். அந்த முள்ளங்கி எடுத்து நல்லா தோலை சீவி கழுவிருக்கேன். இப்போ தோலை சீவிட்டு இந்த சீவுற கட்டையில் வச்சு சீவ போகிறேன். துருவிக்கிட்டேன் நல்லா. இப்போ நான் எல்லாத்தையும் துருவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் எல்லாத்தையும் துருவி எடுத்துக்கிட்டேன். நல்லா பெரிய இதில் இல்லாமல் சின்ன கண்ணில் வச்சு சீவி எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் உங்களுக்கு சப்பாத்தி போடுறதுக்கு ஈஸியாக வரும். பெரிய கண்ணில் திருவுனோம்னாக்கா உங்களுக்கு வந்து சப்பாத்தி போடும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், பிச்சு பிச்சுக்கிட்டு போகும். அதனால் நான் சின்ன கண்ணில் தான் சீவிருக்கேன். இப்போ நான் எல்லாத்தையும் அதில் போட்டுக்கிறேன். முள்ளங்கி எல்லாத்தையும் சீவின முள்ளங்கி எல்லாத்தையும் அதில் போட்டுக்கிட்டேன். இப்போ அதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்க போகிறோம். உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டுக்கிட்டு அடுத்ததாக வந்து நம்ம என்ன போட போகிறோன்னா ஜீரகத்தூள் போட்டுக்கிறேன். வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், அந்த ஜீரகத்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக கரம் மசாலா போட்டிருக்கேன். கரம் மசாலா சேர்த்துட்டு இப்போ கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உப்பு, கரம் மசாலா, ஜீரகத்தூள், மஞ்சள் பொடியை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ அது கூட நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் கொத்தமல்லியும் அதில் போட்டுக்கிறேன். பச்சை கொத்தமல்லியும் அதில் போட்டு சேர்த்து பிசைஞ்சிக்கிறேன் பாருங்கள். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நான் அது கூட ஒரு கப்பு my கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். இப்போ கோதுமை மாவு நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அதையும் இந்த மாவு கூட நல்லா பிசைஞ்சிக்கிறேன். இப்போ நான் நல்லா பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து முள்ளங்கி நிறையா இருக்கிறதுனால நான் இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்துக்கிட்டேன். இன்னொரு கால் கப்பு மாவு அதில் கலந்துக்கிறேன். எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு மாவை கலந்துட்டு அப்புறமா தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சேர்த்து பிசைஞ்சு எடுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாவை எல்லாம் ஒன்று போல் கலந்துட்டேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்க போகிறேன். நிறையா எடுத்து ஊற்றிட்டோம்னா மாவு தண்ணி ஆகிடும் பேட்ரு. அதுக்காக இந்த திக்கு கன்சிஸ்டன்சி வர்றதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்க போகிறோம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம் பாருங்கள். இப்போ நான் எல்லாத்தையும் பிசைஞ்சு எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக பிசைஞ்சிருக்கேன் பாருங்கள். இப்படி தான் இருக்கணும்.
ரொம்ப சா தண்ணியாக இருந்துச்சுனாலும் இடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த அளவு கெட்டியாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் அதை எல்லாத்தையும் உருண்டை உருட்டி போட்டுட்டேன். இப் இப்போ அடுத்ததாக வந்து நான் வந்து தோசை தவாவில் போடுறதுக்காக அந்த சப்பாத்தி ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி வச்சுட்டு அடுத்தது இப்போ நான் போட ஆரம்பிக்கிறேன் பாருங்கள். நல்லா சூப்பராக வரும் பாருங்கள். ஈஸியாக இடுறதுக்கு நல்லா வரும். அப்படி உங்களுக்கு கொஞ்சம் வராத மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சோண்டு மேலே மாவு தடவிங்க. கோதுமை மாவு தான் நான் போட்டிருக்கேன் மேலேயும். எடுத்துகிட்டு லைட்டாக ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக கொஞ்சோண்டு கோதுமை மாவு ரெண்டு பக்கமும் போட்டு பெரட்டிட்டு எடுத்தோம்னாக்கா நம்மளுக்கு ஈஸியாக வரும். நம்ம வந்து டப்பா மூடி வச்சு கட் பண்ணி ரவுண்டு ஷேப்லேயும் போட்டுக்கலாம். அது நம்ம விருப்பம்தான். இப்படியேவும் போட்டுக்கலாம். ரவுண்டாக அழகாக வேணும்னு சொன்னோம்னாக்கா நம்ம ரப் டப்பா மூடியோ ஏதோ வச்சு கட் பண்ணி எடுத்து ரவுண்டாக போட்டுக்கலாம். நான் வந்து இப்படி தான் போட்டிருக்கேன். இதே ஓரளவு ரவுண்டாக தான் இருக்குது. இப்போ பாருங்கள், நான் இப்போ இதை எடுத்துகிட்டு தோசை தவாவில் போட போகிறேன். நல்லா ஹீட் பண்ணிவிட்டு தோசை தவாவை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அப்புறமா போடணும். போட்டுட்டு லைட்டாக சூடு வந்தோன்னே தான் பெரட்டி போடணும். எண்ணெயெல்லாம் இப்போ எதுவுமே நான் ஊற்றலை. எண்ணெயை எப்போயுமே சப்பாத்திக்கு உடனே ஊற்றாதீங்க. ரெண்டு வாட்டி பெரட்டி போட்டுட்டு அப்புறமா ஊற்றுங்க. அப்போ தான் சப்பாத்தி சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கண்ணா, லைட்டாக பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இதை வெயிட் பண்ணி புரட்டி புரட்டி எடுக்கணும். உப்பி வருது பாருங்கள் லைட்டாக. இப்போ ஒரு வாட்டி பரட்டி எடுத்துட்டு அப்புறமா தான் நம்ம எண்ணெய் ஊற்ற போகிறோம். நான் இப்போ எண்ணெயே ஊற்றலை பாருங்கள். ரெண்டு வாட்டி பரட்டி போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், ஓரளவு பாதி வெந்ததுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றினோம்னா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். ஃபஸ்ட்டே ஊற்றிட்டோம்னா ஒரு மாதிரி ஹார்டாக தான் இருக்கும். கொஞ்சமாக ஊற்றினாலே போதும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இது பாருங்கள், நல்லா பொரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். மேலே லேசாக பரட்டி பரட்டி போட்டோம்னாக்கா சூப்பரான சப்பாத்தி ரெடி ஆகிடும். அப்படியே விட்டுட்டோம்னா ஹார்டாகிடும். அதனால தான் நான் பரட்டி பரட்டி போட்டுக்கிட்டே இருக்கேன். இப்போ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் சப்பாத்தி. நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா செவந்து வந்திருக்கு பாருங்கள். லைட்டாக முறு லைட்டாக செவந்திருக்கு, ரொம்ப இல்லாமல் கோல்டன் கலரில் இருக்குது பாருங்கள் சப்பாத்தி. சூப்பராக இருக்கும் இது. இப்போ பாருங்கள், இப்போ நான் இதை எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பிளேட்டில் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வெந்துடுச்சு, சூப்பராக வெந்துடுச்சு. இப்போ நான் பிளேட்டில் எடுத்துகிட்டு காமிக்கிறேன். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ நான் எல்லாத்தையும் இதே மாதிரியே எடுத்துட்டேன். இந்த சப்பாத்திக்கு ஒரு சைட் டிஷ்ஷும் பண்ணியிருக்கேன். அதை நான் தனியாக வீடியோ போடுறேன். இப்போ வந்து இந்த சப்பாத்தி ரோல் வந்து எப்படி பண்ணிட்டேன் பாருங்கள். எல்லாம் ஒரு ஆறு சப்பாத்தி வந்திருக்கு இதுக்கு எனக்கு.
அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ அதை நான் பிச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இதேமாரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். லஞ்ச் பாக்ஸுக்கு, ட்ராவலுக்கு எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்கும். ஸ்கூலில் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கும் ஈஸியாக சாப்பிடுவாங்க. அவங்க முள்ளங்கியெல்லாம் தனியாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கு இதில் முள்ளங்கி போட்டிருக்கிறதே தெரியாது. இதேமாரியே நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.